பாலஸ்தீனத்தை ஆதரிக்கின்ற இந்த ஐரோப்பிய ஸ்லோவேக்கிய பெண்மணிக்கு குழந்தை பிறந்ததும் செய்த செயல் இன்று உலகெங்கும் வைரலாகி இருக்கின்றது. பிறந்து ஒரு சில நிமிடங்களே ஆன தன்னுடைய குழந்தையை மார்போடு அணைத்துக் கொண்டு அதன் மீது பாலஸ்தீனத்து விடுதலைப் போராட்டத்தின் அடையாளமான கிஃபாயா துணியை போர்த்தி மகிழ்ந்திருக்கின்றார் இந்த பெண்மணி. பாலஸ்தீனத்தை ஆதரிப்பது பேஷனாகிவிட்டதோ என்பதா? மக்கள் மனங்களில் மிகப்பெரும் மாற்றம் நிகழ்ந்துள்ளது என்பதா? உலக அரங்கில் வீரம் செறிந்த மக்களும் தேசமும் தனி இடத்தை பெற்று ஓங்கி நிற்கின்றார்கள் என்பதா? இதனால் என்ன பயன்? போர்க்குற்றவாளியாக உலக நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட அந்த கொடுமைக்கார பிரதமர் தண்டிக்கப்படுவதற்கு இது உதவுமா? அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள், குண்டுவீச்சுகள், புல்டோசர் இடிப்புகள் போன்றவற்றை நிறுத்துவதற்கு இது துணை போகுமா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?